Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
மீன ராசி. மீன ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் தான் ராகு பகவானுடைய பெயர்ச்சி. ஆறாவது வீட்டில் தான் சிம்ம ராசியில தான் கேது பகவானுடைய பெயர்ச்சி. மீன ராசியை பொறுத்த வரைக்கும் டாக்டருக்கு நீங்க படிக்கணும், லா படிக்கணும், கலைத்துறையில பிரகாசிக்கக்கூடிய தருணங்கள் இருக்கணும், இல்லைன்னா இன்ஜினியர் ஆகணும், சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும். ஃபேன் காத்து கீழே ஏசி காத்து கீழே இருந்து வியாபாரம் பண்ணக்கூடிய தருணங்கள் உங்களுக்கு வரும். ரியல் எஸ்டேட் பண்ணலாம், ஃபினான்ஸ் பண்ணலாம். இப்படி யோகங்களையே தரக்கூடிய தருணம் தான் மீனராசிக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசிக்காரர்களுக்கு பல இடையூறுகள் வரும், பல இன்னல்கள் வரும். ஒரு உதாரணத்துக்கு மீனராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு முப்பது வயசுக்குள்ள கடனை உடனே வாங்கியாது படிக்கணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கங்கள் ஆசைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். படிச்சு பெரிய லெவலுக்கு நல்ல ஒரு துறையில வந்துட்டீங்கன்னா அந்த படிப்புக்கு வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும் போன இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு முன்ன வரைக்கும். ஒருவேளை கல்யாணம் ஆயிட்டு இருந்துச்சுன்னா கல்யாணம் ஆன ஆண்கள் ஆன்மீக ஈடுபாட்டுல அழகழிஞ்சிருக்கக்கூடிய தருணங்களும் உண்டு. ஏன்னா உங்க ஜாதகத்துல பொறுத்த வரைக்கும் ஜென்மத்துல சனி பகவான் வந்துட்டாரு. வறுமை, நோய், கடன், பயம், சத்ரு, எதிரிகள் எல்லாத்தையும் நீங்க சமாளிக்கணும். உங்க குடும்ப மேன்மையை பார்த்து உங்க சுற்றார் உற்றார் உங்களுக்கு சூனியமே பண்ணுவாங்க. உங்க வாழ்க்கை துஷ்பிரயோகம் ஆகக்கூடிய தருணமும் உண்டு. எப்படியாவது நம்ம இலக்கு, நம்ம வாங்கின கடனை அடைச்சிடணும்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்துல என்ன வேணா பண்ணுவீங்க. ஆனா ஆண்கள் தான் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். நிறைய பக்கம் நாலா பக்கத்துல காசு பணம் வந்தாலும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட அனுகிரகங்கள் வந்தாலும், அரசியல் பார்வைகள் வந்தாலும், நிறைய சினிமாக்கு ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு கோடியை ப்ரொடியூஸ் ப்ரொடியூஸ் பண்ணி பல கோடி எடுக்கணும்னு ஆசைப்பட்டவங்களும் நஷ்டமாக தான் இருக்கணும். இது விதி. ஏன்னா உங்க ஜென்மத்துல ராகு பகவான் உங்களை பெரிய அளவுக்கு கொண்டு போயிட்டு நஷ்டகதியா இருக்கும். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேல உங்களுக்கு தாங்க யோகம். எத்தனை கோடி விரயம் பண்ணீங்களோ அத்தனை கோடி வரைய வரப்போகுது. அந்த மாதிரியான தருணம் உங்க ஜாதகத்துக்கு உண்டு. நீங்க கஷ்டமே பட்டிருந்தா கூட உங்க கஷ்டத்தை உங்க தாய் தகப்பன் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணி விட்டுருப்பாங்க. தாய் தகப்பனுடைய கடனை அடைக்கிறதுக்காக நீங்க வாழுவீங்க. அப்படியாம்பட்ட ஒரு தருணமும் இருக்கு. வண்டி வாகனத்துல தான் நீங்க நஷ்டமாவீங்க. ஒரு கார் வாங்கி ஒரு கார் வாங்கணும்னு சொல்லக்கூடிய ஆசைகள்லையும் நஷ்டமாவீங்க. இது விதி, ஜாதகருடைய விதி. ஏன்னா உங்க ஜாதகத்துல இருந்த ஜென்மத்துல இருந்த ராகு பகவான் விட்டு விலகி நீங்க பன்னெண்டாம் வீட்டுக்கு போயிட்டாரு. பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானம் தான். ஆனா இருந்தாலும் கும்பராசியில இருக்காரு. உங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்டதுல உயர் பதவி வர வாய்ப்பு இருக்கு. இல்ல உயர் பர்ஃபார்மன்ஸ்ல ஒரு பதவி ஆபீஸ்ல வரக்கூடிய தருணங்கள் உண்டு. நூத்துக்கு நூறு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யாருக்குன்னா அது மீன ராசிக்கு தான். போதுங்க நீங்க பட்ட கஷ்டம் எல்லாமே. அந்த மாதிரியான தருணத்துல இருந்து விடுபடக்கூடிய தருணம் உண்டு. நீங்க கர்ம பலனை அனுபவிக்கணும்னு பிறந்தவங்க. அதனால தானம் பண்ணுங்க, இல்லைன்னா தவம் பண்ணுங்க. மீன ராசிக்காரர்களுக்கு பல சூட்சமமான விஷயங்கள்லாம் கத்துக்குவீங்க. மந்திர தந்திர மாயாஜால வித்தைகள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைகள் இருக்கும். ஏன்னா நீங்க அடிபட்டிருப்பீங்க. அப்படி இருந்திருந்தாலும் மீன ராசிக்காரர்கள் நல்ல ஜோதிடர்கிட்ட உங்க ஜாதகத்தை கொடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ராகு கேது பெயர்ச்சியோட என் வாழ்க்கை தளம் எப்படி இருக்கும் அப்படின்னு கொடுத்து ஐதீகமா முறையான நாளா உங்க ஜாதகத்தை செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு யோகம். மீன ராசிக்காரங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா சித்தர் ஜாதகம், லேடிஸாக பிறந்தா சி கன்னியாஸ்திரி ஜாதகம். ஏன்னா ஒரு கட்ட காலத்துல நீங்க ஏமாறுவீங்க. காதலிச்சு காதலிச்சவங்களை விட்டு போயிடுவான். அதோட எனக்கு கல்யாணமும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லக்கூடிய ஏமாற்றம் அடையக்கூடிய தன்மைகளும் உங்களுக்கு இருக்கும். ஆண்களா இருந்தா ஒரு பெண்ணு ஏமாற்றப்பட்டு அடுத்து கல்யாணம் பண்ணக்கூடிய இன்டென்ஷனே வராது. அதுலேயும் சித்தர் ஜாதகமாக தான் இருப்பீங்க. இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீனராசி அன்பர்கள் கல்யாணம் காட்சிகள் முடிச்சு வீடு மாலை மாளிகை கட்டி மண்ணும் பொன்னாகி மாலை மாளிகை கட்டக்கூடிய ஒரு தன்மையில மேன்மைப்படக்கூடிய ஒரு வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம். நீங்க தாங்க உங்க முன்னோரை வழிபடணும், உங்க வீட்டு குலதெய்வத்தை வழிபடணும். இப்படி முறையான வழிமுறைகள் பக்குவங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இடையூறல் வராது. பயப்பட வேண்டாம். ஜென்மத்துல சனி பகவான் நடந்துகிட்டு இருக்கிறனாலையும் பயம் வேண்டாம். சனி பகவான் ஒரு நீதிமான். உன் கவலைகளை கஷ்டங்களை போக்கக்கூடிய தன்மத்துல ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க கடத்தை அடைக்கக்கூடிய தருணத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. பயம் வேண்டாம். நீங்க வழிபடுங்க உங்க முன்னோர், உங்க குலதெய்வம். முன்ன சொன்ன மந்திரத்தை சொன்னாலும் சாந்தி கொடுத்துக்குங்க. உங்க வாழ்க்கை தெளிவா வரும். மீன ராசிக்காரங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. ராகு காலத்துல உங்க தலையெழுத்தே மாறப்போகுது. மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. யோகத்தை கொடுக்கக்கூடிய ராகு பகவான் ஜாதகத்துல உல்டாவா போனுச்சுன்னா என்னென்ன இடையூறுகளை கொடுக்கும் தெரியுமா? கர்மக்காரகன் சொல்லக்கூடிய கர்ம பலனை அனுபவிக்கக்கூடிய தன்மையும், தாத்தாவுடைய சாபம், முன்னோர் சொத்துல இடையூறு, வம்பு தும்பு வழக்கு, குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சி நடக்காத ஒரு தருணத்தையும் ராகு பகவான் கொடுப்பாரு. அந்த மாதிரி ஒரு தருணத்துல நீங்க ராமேஸ்வரம் போகணும். இப்படி முறையான வழிமுறைகள் பண்ணிக்கிட்டு வந்தா ராகு பகவானுடைய தன்மை, கேது பகவானுடைய தன்மை உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கக்கூடிய நேரங்காலம் வரும். ராகு பகவான் ஜாதகத்துல உச்சமா வர்றதுக்கு ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றேன். அந்த ஸ்லோகத்தை ராகு தே ராகு ராகு கால நேரத்துல, யமகண்ட நேரத்துல சொன்னா பலன் கொடுக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றி. இப்படி இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய தாக்கம் குறைஞ்சு உங்க வாழ்க்கை சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வழி கிடைக்கும். சிவாய நம. சிவாய நம. என்ன நீங்க பார்க்கணுன்னா கூகுள் மேப்ல கேஜிஎஃப் கருப்புசாமின்னு போட்டிங்கன்னா என்னுடைய வீட்டு அட்ரஸ் லொக்கேஷன் ஆகிடும். ஃபோன் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் பண்ணிட்டு வாங்க. சிவாய நம.